அல்லேலூயா.
கவனம் இருக்கணும். மத்தவங்க என்ன செய்யறாங்க கவனம் இருக்கணும், நம்ம மேல நமக்கு கவனம் இருக்கணும். அல்லேலூயா. யார் மேல கவனம் இருக்கணும்? அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், அதை கவனிக்கணும். உன் மேல உனக்கு ஒரு கவனம் இருக்குது. நம்ம கண்ணு என்ன பண்ணுது, நம்ம வாய் என்ன பண்ணுது, அல்லேலூயா. கால் எங்க போகுது, அதை கரெக்ட் பண்ணி வாழணும். அல்லேலூயா. வாய் என்ன பேசுது, அதை கரெக்ட் பண்ண வேண்டும். உன் மேலே உனக்கு ஒரு கவனம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் சரியான பாதையினை தேர்ந்தெடுக்கும் போது தேவன் உன்னை, உனக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு ஒரு ஆபத்து, உனக்கு ஒரு விபத்து போது நீ அவரை கூப்பிடும் போது சடனா தேவன் உன்னை விடுதலையாக்குவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். உனக்கு ஒரு சுகம் உண்டான என்ன ஆகும் சொல்லுப்பா? உனக்கு ஒரு ஆபத்துல இருந்து நீ விடுதலையாக்கப்பட்ட என்ன ஆகும்? அப்பா செத்துருவேன்னு நினைச்சேன், ஏசப்பா என்ன உயிரை காப்பாத்திட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
செத்துருவேன்னு நினைச்சேன், ஏசப்பா என் உயிரை காப்பாத்திட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்மை பாதுகாக்கிற தெய்வம், நம்மை பாதுகாப்பார். ஆனா நமக்கு அவர் மேல வாஞ்சை இருக்கணும். யாரையும் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே எந்த வேளை எப்படி இருந்தாலும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு வர வேண்டும். இயேசுவை குறித்து அநேகருக்கு சொல்லணும். சிவா, உங்க ஊர் மக்களுக்கு இயேசுவை குறித்து சொல்லணும். அவருடைய வேலை, என் அப்பா எனக்கு வேலை கொடுத்திருக்காரு. என்ன வேலை? இயேசுவை குறித்து சொல்லணும். முருகன் இருக்காரு, பழனி வரையா, அல்லேலூயா. உமாபதி எங்க இருக்க? அல்லேலூயா. சுப்பிரமணியம் எங்க இருக்க? போய் கூப்பிடணும். இயேசுவை குறித்து சொல்லணும். இயேசுவை குறித்து சொல்லும் போது நம்ம மீட்கப்படும். ஒருத்தவங்க சொன்னதுனால தான் நான் மீட்கப்பட்டேன். ஒருத்தவங்க சொன்னதுனால தான் மீட்கப்பட்டேன். அவர் இந்த உலகத்துல வந்ததுனால தான் நம்ம மீட்கப்பட்டோம். மீட்பு சாதா கிடையாது. அவர் பரலோகத்தை விட்டு பூமியில வந்ததுனால தான் நம்ம மீட்கப்பட்டோம். அவர் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நடந்து திரிந்து சுவிசேஷத்தை அறிவித்தார். நான் பார்க்கிற நபர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்ல வேண்டும். உனக்கு முன்னாடி ஒருத்தன் நெருப்புல விழுந்தா நீ சும்மா இருப்பியா? சொல்லுப்பா. இந்தாண்ட இந்தாண்ட நல்ல ஒரு பூங்காவனம், இந்தாண்ட பார்த்தா நெருப்பு குழி, இந்தாண்ட பார்த்தா நம்ம நடுவுல வரப்பு நடந்து போறோம். ஒருத்தவங்க நம்ம நல்லா நடந்து போறோம், வரப்பு நல்லா விஸ்தாரமான வரப்பு தான். தடுமாறி ஒருத்தவங்க பக்கத்துல வர விழ போறான் நரகத்துல, என்ன பண்ணுவ? என்ன செய்வ? டக்குன்னு உனக்கு வழி தெரியுது, நீ பரலோகத்தை நோக்கி நடக்கிற, அவனுக்கு வழி தெரியல, அவன் நரகத்தை நோக்கி நடக்கிறான். அப்ப நீ என்ன செய்வ? ஐயோ, ஒரு மனிதாபிமானம் என்ன பண்ணுவோம்? எப்ப அங்கிட்டு போகாத, அந்த வழி கொண்டு போய் நம்மளை நரகத்துல தள்ளி விட்டுடும். அந்த வழி எங்க கொண்டு போய் தள்ளி விடும்? நரகத்தை நித்திய அழிவில கொண்டு போய் விட்டுடும். இந்த வழி வா, இங்க சூப்பர், இங்க சாப்பாடு உண்டு, இங்க வீடு உண்டு, இங்க சுகம் உண்டு, இங்க நித்திய வாழ்வு உண்டு, இங்க கடவுளை கண்ணால பார்ப்போம், அவர் கூட தான் நம்ம இருப்போம், நமக்கு எந்த தீங்கு விளைவிக்காது. ஆனா இந்த வழியா போனேன்னா இருபத்தி நாலு மணி நெருப்புல எரியுவேன். அதை பார், அவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இந்த வழியா வர்றதுக்கு ஒரே ஒரு வழி, ஏசப்பா உனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தார். அவர் மேல் நம்பிக்கை வச்சா இந்த இடத்துக்கு வரலாம். அவர் வேண்டாம் என்று நம்பவில்லை என்று சொன்னார், அந்த வழியில போய் நரகத்தில் விழுந்து விடுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படி என்பதை நாம் சொல்ல வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய வார்த்தைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்வதற்காக தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். வெட்கப்படக்கூடாது கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு. அவர் மேல வாஞ்சை உள்ளவர்கள் யாரும் நிற்க மாட்டாங்க. அடிப்பட்டா கூட இயேசுவை குறித்து சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்க்க தெருவுலையும் வீதியிலையும் மைக்கு வச்சு பகிரங்கமா சொல்றாங்க இயேசுவை குறித்து. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் மேல உள்ள வாஞ்சை, அவர் மேல உள்ள வாஞ்சை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மேல நமக்கு வாஞ்சை இருக்கணும், அவர் மேல விருப்பம் இருக்கணும். அல்லேலூயா. அவரை குறித்து அநேகருக்கு சொல்ல வேண்டும். நம்மளால் அநேகர் மீட்கப்படுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவனை நரகத்திலிருந்து மீட்டெடுக்கிறது எவ்வளவு எளிதான காரியம் சொல்லு பார்ப்போம். அது அவனுக்கு வந்த பிறகுதான் அவன் பார்ப்பான், ஐயோ இவர் சொன்னதுனாலதான் நான் மீட்கப்பட்டேன், இவர் மட்டும் சொல்லாம இருந்தா நான் போய் நெருப்புல விழுந்துட்டு இருப்பேனே. நம்ம வார்த்தைக்கு ஒருத்தன் கீழ்ப்படிஞ்சு வந்தா அவன் மீட்கப்படுவான். கீழ்ப்படியிலன்னு சொன்னா நேரா ஓடி போய் நரகத்தை ஏறி அங்கிருந்து கூப்பிடுவான் நம்மள, என்னை தூக்கி விடு, என்னை தூக்கி விடு முருகா வாப்பா, என்னை தூக்கி விடுப்பா, ஆதாம் ஆதாம் முருகனை கூடு, ஆதாம் முருகன் என்னை வந்து தூக்கி விடு. எப்படி தூக்கி விடு? கிட்ட வர முடியுமா? கிட்ட வந்து நெருப்பு நம்மள அடிக்காதா? அல்லேலூயா. எங்க போய் கத்துவார் தெரியுமா? நரகத்துல உழுந்து போய் கத்துவார். அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பூமியில இருக்கிறவன் உனக்கு இரக்கம், உனக்கு கிருபை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் மேல வாஞ்சியா இருங்க, தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வேற என்ன இருக்குது? அவர் மேல வாஞ்சியா இருக்கும்போது உன்னை நல்லா வச்சிருப்பார் ஆண்டவர். நல்ல சுகம், நல்ல சாப்பாடு, நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல வீடு வாசல், நல்ல குழந்தை பாக்கியம். அல்லேலூயா. எந்த குறைவும் இருக்காது. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவு கூட ஏற்படாது. நீ என்ன கேட்கறியோ அது வந்து உன் எதிர்க்க நிற்கும். நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும், இல்லைன்றதே கிடையாது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது, இல்லை என்றும் அல்ல என்றும் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளை கவனமா இருங்க. அவர் மேல வாஞ்சிருக்கும் போது உன் ஆயுசு நாட்களை தேவன் கூட்டி கொடுப்பார். அவர் மேல வாஞ்சிருக்கும் போது பரிபூர்ணமாய் சுகமாய் இருப்பார். அல்லேலூயா. அவர் மேல வாஞ்சிருக்கும் போது பெலனாய் இருப்பார். அல்லேலூயா. உனக்குரியது என்னவோ அது உன்னை தேடி வரும். எல்லாரும் முழங்கால் படிக்கணும்.